அம்மையப்பனே போற்றி. யூடியூப் சேனல் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நான் வந்திருப்பது மதுரை மாவட்டம் வேலூர் வட்டம் திருவாதவூர் திருமறைநாதர் சிவன் கோவிலிற்குத்தான். இங்கு உடனராக தாயார் வேதவல்லியாக காட்சியளிக்கின்றார். இங்கு சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னதியும் உண்டு. இந்த சிவனை திருமுறைநாதர் என்றும் வேதபுரீஸ்வரர் என்றும் வாதபுரீஸ்வரர் என்றும் பல பெயர்களால் இந்த பகுதி மக்கள் அழைக்கின்றார்கள். இந்த கோவிலின் வரலாறையும் சிறப்பையும் நாம் பார்க்கலாம். இந்த கோவில் உருவான வரலாறு என்னவென்றால், தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஏற்பட்ட சண்டையில் அசுரர்கள் தேவர்களை வென்று விடுவார்கள். உயிர் பயத்தால் தேவர்கள் பெருமாளை நோக்கி சென்று பெருமாளிடம் நடந்ததை கூறி தஞ்சம் அடைந்து விடுவார்கள். அசுரர்கள் மீது கோபம் கொண்ட பெருமாள் அசுரர்களை அழிப்பதற்காக அசுரர்களை நோக்கி செல்வார். பெருமாளை கண்ட அசுரர்கள் அச்சத்தால் அசுரர்களின் குரு சுக்கராச்சாரியாரின் தாயார் காவிய மாதாவிடம் அடைக்கலம் கேட்டு அவரிடம் தஞ்சம் அடைந்து விடுவார்கள். காவிய மாதாவும் அசுரர்களை காப்பாற்றுவதற்கு அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து விடுவார்கள். பெருமாள் காவிய மாதாவிடம் வந்து அசுரர்களை தன்னிடம் ஒப்படைக்குமாறு கேட்பார். காவிய மாதா, என்னிடம் தஞ்சமடைந்த யாரையும் என்னால் உங்களிடம் ஒப்படைக்க முடியாது, என்னை மன்னித்து விடுங்கள் என்று காவிய மாதா கூறுவார். இதை கேட்ட பெருமாள் கோபம் கொண்டு காவிய மாதாவை கொன்று விடுவார். இதை பார்த்து கொண்டிருந்த அசுர குருவின் தந்தையான பிரிங்கு முனிவர், நான் என் மனைவியை இழந்து தவிப்பது போல் நீயும் பூமியில் மனிதனாக பிறந்து உன் மனைவியை இழந்து தவிப்பாய் என்று பெருமாளுக்கு சாபம் விட்டுவிடுவார். பெருமாள் அந்த சாபத்தை நிவர்த்தி செய்து கொள்வதற்காக திருவாதவூர் வந்து அங்கு உள்ள சிவதீர்த்த குளம் என்னும் குளத்தின் அருகில் பல ஆண்டுகளாக சிவனை நோக்கி தவம் செய்வார். ஒரு நாள் அந்த குளத்தின் நடுவே இருந்த 1000 இதழ்கள் கொண்ட ஒரு தாமரையின் மீது ஒரு பசு வந்து தானாக பால் சுரப்பதை பெருமாள் கண்டு அந்த பசுவிடமும் தாமரையிடமும் அருகே நெருங்கி செல்வார். அங்கே இருந்த பசு தானாக மறைந்துவிடும். அந்த தாமரையின் நடுவில் இருந்து ஒரு அழகிய சிவலிங்கம் வெளியே தோன்றும். பெருமாள் அந்த சிவலிங்கத்தை வெளியே எடுத்து வைத்து அந்த சிவலிங்கத்திற்கு முறைப்படி சிவபூஜைகள் செய்வார். அப்போது அந்த லிங்கத்தின் உள்ளே இருந்து நானே வேதம் என்று ஒரு ஓசை பெருமாளுக்கு கேட்கும். உடனே அந்த சிவலிங்கத்திற்கு வேதநாயகன் என்று பெயரை சூட்டி சிறப்பான முறையில் சிவபூஜையை நடத்தி அவர் பெற்ற சாபத்திலிருந்து அவர் விமோச்சனம் பெற்றுக்கொள்வார். வேதநாயகன் என்று பெயர் சூட்டப்பட்ட அந்த சுயம்பு மூர்த்தியை இன்று நாம் அனைவரும் திருவாதவூரில் இன்று திருமறைநாதர் என்று எல்லோரும் வழிபட்டு வருகிறோம். பின் பிரம்மதேவரும் இத்தலத்தில் அரணாகேதா என்னும் வேள்வியை நடத்தினார். இந்த வேள்வியில் தாய் பார்வதி அரணவல்லியை என்னும் பெயரில் காட்சியளித்தார். அன்று முதல் இங்கு அரணவல்லி தாயாரும் உடனராக இருந்தார். இன்று அவரை வேத நாயகி என்று அழைக்கப்படுகிறது. வாயுதேவன் இங்கு வந்து வனமாக இருந்த இந்த பகுதியை அழித்து நகரமாக மாற்றி திருமறைநாதரை வழிபட்டார். சிவபெருமான் அவரது வழிபாட்டை ஏற்றுக்கொண்டு அவருக்கு இரண்டு வரங்களை அளித்தார். முதல் வரமாக இந்த நகரம் உன் பெயரால் ஸ்ரீவாதபுரி என்று அழைக்கப்படும் என்றும், இரண்டாவது வரமாக என் அம்சத்தில் உள்ள ஹனுமான் உனக்கு விரைவில் மகனாக கிடைப்பான் என்று இரண்டு வரங்களை அளித்தார். மண்டையாவ் என்னும் முனிவரால் முடமான சனீஸ்வர பகவான் இந்த திருமறைநாதரை வழிபட்டு அவர் சாப விமோசனம் பெற்றதும் இங்குதான். இதே ஊரில் பிறந்த மாணிக்க வாசகருக்கு இக்கோவிலின் வளாகத்தில் தன் பாத சிலம்பொலியை காண்பித்து சிவபெருமான் திருவிளையாடலை இங்கு நடத்தியுள்ளார். இங்கு சில புலவர்களும் முனிவர்களும் இந்த திருமறைநாதரை வழிபட்டு இருப்பது கூடுதல் சிறப்பு. கபில முனிவர் என்பவரும் இந்த ஊரில்தான் பிறந்தார். பஞ்ச பாண்டவர்கள் இந்திரபிரஸ்தத்தில் ராஜசுய வேள்வி நடத்தும் போது அங்கே காவலுக்கு நின்ற புருஷ மிருகம் என்னும் ஒரு மிருகம் வேள்வி முடிந்த பின் பெருமாளால் இந்த கோவிலுக்கு காவல் தெய்வமாக இங்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். அந்த புருஷ மிருகம் இந்த கோவிலிலிருந்து சற்று தொலைவில் உள்ள ஒரு குளத்தில் இன்றும் சிலையாக வடிக்கப்பட்டு காவலுக்கு காவல் தெய்வமாக இங்கு அமர்த்தப்பட்டுள்ளது. பெருமாளால் கண்டறியப்பட்ட கோவில், வாயு தேவனால் விரிவாக்கம் செய்யப்பட்ட கோவில், பிரம்மதேவரால் வேள்விகள் நடத்தப்பட்ட கோவில், ராஜசேகர பாண்டியனால் திருப்பணிகள் செய்யப்பட்ட கோவில், புருஷ மிருகம் காவல் காக்கின்ற கோவில், பலரது சாபத்தை நீக்கம் பெற்ற கோவில், மதுரை மீனாட்சி அம்மனும் சொர்க்கநாதரும் இங்கு உள்ள வேதநாயகி அம்மனும் திருமறைநாதரும் ஒன்றுதான் என்று மகாசேகர பாண்டியனுக்கு திருவிளையாடல் நடத்தப்பட்ட கோவில். இங்கு சிவதீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், விஷ்ணு தீர்த்தம், வாயு தீர்த்தம், கபில தீர்த்தம், அக்னி தீர்த்தம், பைரவ தீர்த்தம், சனீஸ்வரர் தீர்த்தம் என்று பல தீர்த்தங்கள் உள்ள கோவில். இங்கு உள்ள தூண்களில் தட்டினால் இசை ஓசை எழுப்பக்கூடிய கோவில். இன்றைய சிற்பிகளும் வியந்து பார்க்கும் சிற்ப கலைகள் நிறைந்த கோவில்.
பொதுவாக ஒரு கோவிலுக்கு ஒரு வரலாறு என்று இருக்கும். ஆனால் இங்கு பல வரலாறுகள் ஒன்று சேர்ந்து ஒரு கோவிலாக இருக்கிறது. இந்த கோவில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சார்ந்த கோவில் என்று சொல்லப்படுகிறது. இருந்தாலும் இந்த கோவில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கும் முற்பட்ட கோவில் என்பதற்கு சான்றாக இங்கு பஞ்ச பாண்டவர்களுக்கு காவல் நின்ற புருஷ மிருகம் என்று ஒரு மிருகம் இங்கு இருக்கிறது. அதாவது இது துவாபர யுகத்தில் நடந்தது. அது மட்டுமின்றி வாயு பகவானுக்கு ஹனுமான் மகனாக கிடைப்பார் என்று சிவபெருமான் வாயுதேவருக்கு வரமளித்துள்ளார். இது கிரேதா யுகத்தை சார்ந்த கோவில் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது கலியுகம், துவாபர யுகம், அதற்கு முந்தைய திரேதா யுகம். இந்த திரேதா யுகத்தை சேர்ந்த கோவில் என்பதற்கு இந்த வரலாறு ஒரு சான்றாக இருக்கிறது. இந்த கோவிலில் இருந்து சற்று தொலைவில் நமக்கு திருவாசகத்தை அருளிய திரு மாணிக்க வாசகர் பிறந்து வளர்ந்த வீடும் இங்கு உள்ளது. அந்த வீட்டை தற்போது கோவிலாக மாற்றி அனைத்து சிவனடியாரும் சிவபக்தர்களும் அங்கே சென்று மாணிக்க வாசகர் பிறந்து வளர்ந்த இடத்தை பார்த்து மாணிக்க வாசகரையும் வணங்கி வருகிறார்கள். நீங்களும் ஒரு முறையாவது கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வாருங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாயா.